ஏன் இப்படி உங்கள்கிட்ட சொன்னது ஒரு குத்தமா சொல்லிட்டு போனை வைக்கிறேன், காரை ஸ்டார்ட் பண்ணு சொல்லிட்டாங்க. என்ன இது நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? வாய் நான் என்ன பண்ணேன்?
இந்த ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னா இதில் ஜெயிச்சுட்டு வந்து பேசுனா தான் யாராக இருந்தாலும் கேட்பாங்க. நான் நிறையா விஷயம் நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பட் இன்றைக்கி ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப அனுபவசாலி மாதிரி நான் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு ஜெயிக்கலை. இப்போ தான் உங்களோட ஆதரவு சப்போர்ட்லனால கண்டிப்பாக நான் வந்துடுவேன் அந்த நம்பிக்கையில். 6000 ரூபாய்க்கு மேலே அப்படியே ஸ்டென் ஆகிட்டேன் நான். அந்த 6000 ரூபா நமக்கு கொடுத்தாங்கன்னா அதிகம் நல்லாயிருக்கும். பட் அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அல்ஜாபரில் டெய்லி இந்த ஒயிட் ஜிப்பா இருக்குல்ல, மிஸ்வாக்குன்னு போட்டு பாருங்க. மிஸ்வாக் அது போட்டு பார்த்தா தெரியும். அது அழகா ஒரு டப்பி, வெள்ளை டப்பிக்குள்ள அழகா போட்டு அந்த பாக்கெட்டில் இப்படி மாட்டியிருக்காங்க. 2 தடவை அதே மாதிரி மிஸ்வாக் தந்தாங்க. ஏன்னா அந்த ரமலான் வருதுல, அதனால ஒரு காம்ப்ளிமெண்டியா டேங்க் போட்டு பார்த்தோம். 2 கிலோ இன்னொரு இடத்துல பார்த்துருக்கோம். அதோட இது வந்து நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. டேட்டு மட்டும் இருக்கான்னு பார்த்துக்கிட்டாங்க. மேனுஃபேக்சர் டேட்டை பார்த்தா 2022, 2024 5ஆம் மாதம், இன்னும் ஒரு மாதத்துல முடியுது. எனக்கு பகிரம் தூக்கி போட்டுருச்சு. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி, அதாவது அவங்களுக்கு லாஸ் வராமல் அவங்க மேனுஃபேக்சர் பண்ண காசோட கம்மியாக வந்தாலும் அது லாபம் தான் சொல்லிட்டு எவ்வளோ ஒரு யுக்தி.
Welcome to another vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம 25வது நோன்பு வச்சுருக்கோம். இது என்ன இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னா தொய்பான்னு சொல்லுவாங்க. தொய்பாக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி நேற்று வந்து சரியான சவுதியில் நல்ல மழை, ஓகேவா? அதாவது 10 நிமிஷம் தான் பெஞ்சிச்சு ட்ராப்பு. அதாவது மழை வந்து பெரிய மழை, ஆனால் 10 நிமிஷம் தான் பெஞ்சிச்சு. ரோடெல்லாம் செம்ம தண்ணிங்க. மழை பெஞ்சு நான் பார்த்ததே இல்லை. நேற்று நம்ம ஸ்ட்ரீட் இருக்குல்ல, நம்ம அதாவது வீட்டு ஸ்ட்ரீட்டு வீதி சொல்லுவாங்கள்ல, அதுக்கு அடுத்த வீதியில் போனோம்னா காரு டயர் பாதி டயர் வரையும் தண்ணி வந்துருச்சுங்க. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது. இதே மழை வந்து 2 மணி நேரத்துக்கு பெஞ்சுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக தண்ணி தக்கு தக்கு தக்குன்னு சவுதி அரேபியாவில் தண்ணிக்குள்ளே முழுகிறோம். ஏன்னா அவங்க தண்ணிக்கு அந்த போகிறதுக்கு வழி வைக்கல முன்னாடி. ஆனால் இப்போ நிறையா வச்சுருக்காங்க. அதான் அண்டர் கிரவுண்டில் தண்ணி ஸ்டோர் பண்ணுற மாதிரி நிறையா ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய அப்டேட்டும் நிறைய முன்ன இருந்தோட இப்போ நல்லா ஓரளவு ஓகே. பட் இருந்தாலும் ஒரு 2 மணி நேரத்துக்கு மழை பெஞ்சுன்னா என்னத்தை அவங்க பண்ணாலும் தண்ணி ஃபுல்லாக ஏறிடும். இது உங்களுக்கு மம்லக்க கிங்டம் டவர்னு சொல்லுவாங்கள்ல, நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் கால நேரத்தில் இந்த ஒரு வியூவில் உங்களுக்கு காமிச்சதில்லை. இந்த தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு அப்படியே பேக் கேமராவில் காமிக்கிறேன். இதாங்க கிங்டம் டவர். ரொம்ப ஜூம் பண்ணால் உடையும், அதனால் நார்மலாக பண்ணுறேன். உங்களுக்கு இந்த சைடு இடத்த பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அடைச்சிருக்காங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதை அடைச்சி ஏதோ உள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அநேகமாக 2030 மிஷினரியா இல்லை கவர்மெண்ட் கையப்படுத்திருச்சா இல்லை யாரும் வாங்கிட்டாங்களா என்ன ஒரு இதுன்னு தெரியல. ஏன்னா இந்த சீசன் நேரத்துலாம் எல்லாம் இப்போ ரமலான் சீசனால் எல்லாம் பார்க்கிங் உள்ளே தானே போட்டோம். முன்னாடி இந்த கபோர்டு மாதிரி அடித்து காம்பவுண்டு மாதிரி எழுப்பலை. முன்னாடி ஓப்பனாக தான் இருந்துச்சு, நிறைய கார் அங்கேயே நிற்கும். இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ளேயும் அமௌண்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்க்கிங் வந்து என்றைக்குமே அமௌண்ட்டு அவ்வளோதான் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அது குறிப்பிட்ட இடம் இருக்குது அதுக்கு. இதுவரையும் நான் அந்த இடத்த பார்த்ததில்ல. குறிப்பிட்ட இடம் அந்த ரோட்டுக்கு வெளியிலே போடுறாங்க தான் பார்க்கிங். அது குவைத்தில் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அது என்ன தமாமில் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இதான் உங்களுக்கு அதாவது ஒரு மணி நேரத்துக்கு சம்திங் 3 ரியாலோ என்னமோ வரும் இந்த கார்டு. இதை வேறு நிறைய மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 60 ருபீஸாக. இதை மிஸ் பண்ணிட்டா 60 ரியாலாம். அதனால் பத்திரமா உள்ளே வச்சுருக்கேன். நல்லா பத்திரமா வச்சுக்குவோம். எப்போ நம்ம போகிறோம் தெரியல. நம்ம அப்படியே போயிட்டு நோம்பு திறக்கையில வீடியோ இது பண்ணுவோம். நம்ம 25வது நோம்பு திறந்துட்டு பின்னாடி தெரிஞ்சால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அல்ஜாபருக்கு வந்திருக்கோம். ஒருத்தர் வந்து துணியை போட்டாருங்க. எவ்வளோ ஒரு காஸ்ட் வந்துச்சுன்னா 344 ரியால் வந்தது. நம்ம ஊரு காசு பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே. அப்படியே ஸ்டென் ஆகிட்டேன் நான். அந்த 6000 ரூபா நமக்கு கொடுத்தாங்கன்னா அதிகம் நல்லா இருக்கும். பட் அல்ஹம்துலில்லாஹ் அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு வந்து அது 340 ரியாலுங்கிறது சின்ன அமௌண்ட்டு தான். ரொம்ப அதாவது கடுகளவோட ரொம்ப சின்னது. பணம் என்றைக்குமே வேல்யூபிள் தான். பட் இவங்க இங்கே இருக்காங்களே இந்த நாட்டுக்காரவங்க, அவங்களுக்கு ஜஸ்ட்டு அது நம்ம ஊர் காசுக்கு 5 ரூபாய் மாதிரி தான். ஓகே, 5 ரூபா மாதிரி தான். அதனால் நம்ம அப்படியே ஸ்டென்னாகி போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் புரியலை. பார்ப்போம் வர வர என்னன்னு தெரில. என்னமோ ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. சேனல்லாம் நல்லா ஒரு பூஸ்ட் ஆகி போய்கிட்டு இருந்துச்சு. என்ன ஊருன்னு எனக்கும் புரியலை. நான் வள வளன்னு பேசுகிறேனா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியலை. இங்கே பங்காளி ஆள் இருக்கார், சூப்பர் டைப், நல்ல இது வேற லெவல் ஆள், புயல் மாதிரி வேலை பார்ப்பார். ஒரு ஆள் தான் நறுக்குன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இது இருக்குல்ல வீடு, வீட்டு பக்கத்தில் ஒரு அல்ஜாபர் 1.5 மாசமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக இந்த ரமலான் இந்த ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, ஒன்று அதுக்கு முன்னாடி மொதல் நாளுக்கு ஓப்பன் பண்ணுவாங்க, ஏதாவது ஆஃபர் போடுவாங்க. அப்போ நம்ம ஓனர்கிட்ட சொன்னோம்னா நிறையா ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க, ஆஃபர், அதாவது 2 துவைச்சா 1 ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னன்னா அல்ஜாபரில் டெய்லி இந்த ஒயிட் ஜிப்பா இருக்குல்ல, தோப்புன்னு சொல்லுவாங்க அரபியில், அந்த தோப்பில் வந்து மிஸ்வாக் வைக்கிறாங்க. இந்த உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தா தெரியும், பல்லு விளக்குறதுக்கு ஒரு குச்சி மாதிரி இருக்கும், பல்லை சுத்தம் பண்ணுறதுக்கு அது ரொம்ப நல்லது. நீங்கள் நெட்டில் சர்ச்சு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மிஸ்வாக்குன்னு போட்டு பாருங்க, மிஸ்வாக் அது போட்டு பார்த்தா தெரியும். அது அழகா ஒரு டப்பி, வெள்ளை டப்பிக்குள்ள அழகா போட்டு அந்த பாக்கெட்டில் இப்படி மாட்டியிருக்காங்க. 2 தடவை அதே மாதிரி மிஸ்வாக் தந்தாங்க. ஏன்னா அந்த ரமலான் வருதுல, அதனால ஒரு காம்ப்ளிமெண்டியா கஸ்டமரை ஈர்ப்பு. என்ன ஒரு ஐடியான்னு பார்த்தீங்களா, எவ்வளோ காசு வாங்குறானா அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் நம்ம ஒர்க்கர்ஸுக்கு தான் இதுவரையும் என்ன கதின்னு தெரியல. இந்த நாடும் சரி, நம்ம இந்தியாவும் சரி, இந்த ஒர்க்கருக்கு இதுவரையும் ஒரு மதிச்சு நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்கீங்க, எல்லாம் ஓனருக்கு சாதகமாக தான் போதே தவிர இந்த ஒர்க்கர்ஸுக்குலாம் ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் பார்த்து கொடுத்தாங்க நல்லாயிருக்கும். இவ்வளோ சேல்ஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு டார்கெட் இவ்வளோ, அதான் கடைக்காரங்க கொடுக்க தேவையில்ல, அந்த கம்பெனிக்காரங்களே கொடுக்கலாம். ஜஸ்ட்டு 1% அவங்க லாபத்தில் நட்டம் இல்லாமல் ஒரு பீஸ் விற்றா 5 ரூபா இல்லை 2 ரூபா, ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணையில ஒரு 500 ரூபாய் வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு செலவாகும். ஏன்னா அது இன்னை வரையும் எந்த ஒரு கவர்மெண்ட்டும் ஆனால் அமலில் இருக்கும், பட் அதை யாரும் கண்டுக்கிறது அந்த அளவுக்கு கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதானே, அதான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருந்தால் நம்ம இன்னும் சேல்ஸ் குரோத் பண்ணுவோம்ல.
அதான் இன்னும் புரியலை. நம்ம ரூம் போயிட்டு நமக்கு டியூட்டி அவ்வளோதான் இல்லைங்க. அதான் 1 மணிக்கு வந்தோம். 1 மணிக்கு வந்துட்டு கரெக்டாக 6 மணி. அதான் நம்ம ஓனர் கேட்குறான், இங்கே பள்ளிக்கு தானே போறீங்க? ஆமாம் பள்ளிக்கு தான் போகிறேன். டக்குன்னு கார் எடுத்துகிட்டு போயிட்டான். ஏன்னா மணி ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம நடந்து போனால் எத்தனை கரெக்டாக நோம்பு திறந்துருவாங்க, சாப்பாடு கிடைக்காது. டக்கு டக்குன்னு நம்ம காரை எடுத்துகிட்டு போனோம்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சாப்பாடு கிடைச்சி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம இருக்கோம். அண்ணன்ட்ட சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க இருக்காங்கன்னு தெரியல. இருந்தால் அவங்கள்ட்ட சில கம்யூனிகேஷன் பண்ணி உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோவோட அண்ணனோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். ஏன் இப்படி உங்கள்கிட்ட சொன்னது ஒரு குத்தமா சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறேன், காரை ஸ்டார்ட் பண்ணு சொல்லிட்டாங்க. என்ன இது நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஓய் நான் என்ன பண்ணேன்? அல்ஜாபரை கொடுத்துட்டு வந்தேனா, கொடுத்துட்டு ஃபோன் அடிச்சாங்க. என்ன சரி ஓகே நான் வந்துக்கிட்டு இருக்கேன், இருங்க கண்ணாடி மட்டும் சாத்திட்டு வரேன் சார். நாய்ஸ் கேட்டு இப்போதான் அல்ஜாபர் வந்தேன், அதனால கொடுத்துட்டு நான் வந்துடுறேன். ஓகே நோ ப்ராப்ளம். வந்து காரில் ஏறினாங்க. அல்ஜாபர் தான் இங்கே இருக்கேன், இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்திருக்கேன் அப்படின்னாங்க. வந்திருக்கு ஓகே, இப்போதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் ஓப்பன் பண்ணல. நான் சொல்கிறதே லிசன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இல்லை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இல்லை இப்போதான் சல்லா அது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இதே ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இனிமேல் நம்ம காரை எங்கேயுமே எடுத்துகிட்டு போக முடியாது, அவ்வளோதான். இனிமேல் பக்கத்துலேயே இருக்கு அல்ஜாபர் இருக்கு. ஏன்னா ஒரு இதுக்கு மட்டும்தான் நம்ம கார் எடுப்போம். அந்த அல்ஜாபருக்காண்டி எடுத்துட்டு அப்படியே வர வழியில ஒரு அண்ணன் ரூம், அந்த அண்ணன் ரூம்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசிட்டு வருவோம். மற்றபடி நம்ம வேற எங்கேயும் சுத்த போறது கிடையாது. அப்படியே அந்த வீதியில வரையில, இந்த ஸ்ட்ரீட்ல வரையில ரைட் சைடு இப்ப நம்ம இப்படி போய்கிட்டு இருக்கோம்னா அண்ணன் வீடு, அதை பார்த்துட்டு வருவோம். இன்னைக்கு அதுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. அதான் ஜமால்கிட்ட சொன்னேன், என்னன்னா இங்க அல்ஜாபர் ஓப்பன் பண்ண போறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா, நீங்க போய் அங்கே கொடுங்க, இப்ப புதுசா தந்திருக்காங்க, சரியா துவைக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாங்க. ஆனா அல்ஜாபரை பொறுத்தவரை எப்படின்னா அண்ணனுக்கு தெரியும், இருந்தாலும் அண்ணன் அப்படி சொல்றாங்க. அதாவது அல்ஜாபர் மொத்தமா துணி சேர்ந்தா அதை ஒரு ராலி வந்து 407 மாதிரி வண்டி பாடி கட்டி அழகா நீட்டா இருக்கும். அதில் லோட் பண்ணி போய் துவைச்சிட்டு திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வருவாங்க. கிட்டத்தட்ட நிறைய பிரான்ச் இருக்குங்க சவுதி அரேபியால, நிறைய பிரான்ச் இருக்கு அல்ஜாபர். அதனால இப்ப நம்ம இன்னைக்கு கொடுக்கணும்னு வைங்களேன், இன்னைக்கு நைட்டு கொடுக்குறோம்னா நாளைக்கு நைட்டு வாங்கிக்கலாம் உடனே. அல்ஜாபர் பக்காவா இருக்கும். இடையில கூட யோசிச்சேன், ஏன்டா ஓனர் இவ்வளவு காஸ்ட்லியா கொடுக்குறாரு, பசங்க எல்லாத்துக்கும் நம்ம வீட்டு பக்கத்துல நார்மல் இது அல்ஜாபர் பிராண்ட் இல்லாம நார்மல் இங்கேயே நல்லா தானே இருக்கு அப்படின்னு நான் பார்த்து இடையில ஒரு தடவை ட்ரெஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கு. ஒரு ட்ரெஸ் அந்த அல்ஜாபர்ல கொடுத்து பார்த்தாவே, அதாவது காசுக்கு ஏத்த எள்ளூர்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வெரி ஜென்யூன், பக்காவா வெரி நீட்டா இருக்கு. அந்த ஸ்மெல்லு இருக்கட்டும், அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அந்த பேக்கிங்கு கவர் எல்லாம். ஏன்னா அவ்வளோ அமௌண்ட் கூட வாங்கினா என்ன, இங்கே 6 ரியால் நினைக்கிறேன். அதாவது துவைச்சு அயன் பண்ண 6 ரியாலு, அங்கே 8 ரியாலு, 10 ரியாலு, 12 ரியாலு, இது மாதிரி 10 ரியால் சம்திங் வரும். சில கனமான துணியா இருந்தா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 ரியாலு, 15 ரியாலு அவங்க போடுறதுதான் ரேட்டு. ஆனா கரெக்டா இருக்கும் ரேட்டு, பக்காவா இருக்கும். நம்ம வந்து கூட்டிட்டு வந்து தறிக்கணசு வந்துட்டு அடுத்து நம்ம ரியாத் பார்க், அது ரியாத் பார்க் வந்திருக்கோம். இடையில வேற பையன் அடிச்சாரு, எங்கே இருக்கையில நம்ம எது தறிக்கணசன் ரெண்டுக்கு இருக்கையில பையன் அடிச்சார், எங்கே இருக்க அப்படின்னா, நீ ஓனர் கூட தான் இருக்கேன். ஆமாம் இருக்கேன். ஏன்னா பையன் வந்து காரை வெளியே எடுத்துகிட்டு போயிருப்பார், அவருக்கும் தனி கார் இருக்குது. அது எடுத்துகிட்டு போகல காரை பார்த்துருப்பாரு, எங்கே அவன் எங்கே போயிருக்கான் அப்படின்ட்டு. டக்குன்னு ஓகே இது மாதிரி இருக்கான், ஓகே அங்கே தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இடையில நம்ம ஹாஸ்பிட்டலில் விட்டுருக்கோம். பக்கத்தில் வந்து யூடியூப் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு வீடியோ வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க அந்த கடையை. அவங்க இந்த மைக்கெல்லாம் மாட்டியிருந்தாங்க, டிஜே மைக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஃபியூச்சரில் கண்டிப்பாக நம்ம அதை வாங்குவோம், ஏன்னா ஆடியோ குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அதனால ரொம்ப பிடிச்சி அதை டீட்டெயில் கேட்கலாம் பார்த்தேன். அவங்க கரெக்டாக நறுக்குன்னு பிளாக் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அந்த ஷார்ட் வீடியோ ப்ரமோஷனுக்கு பண்ணுறதுக்காண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்னையே ப்ரமோஷன் பண்ண சொன்னாங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, டிக்டாக்ல உனக்கு இருக்கா, ஏன்னா சவுதி அரேபியா பொறுத்தவரை டிக்டாக் இருக்குது, அதனால அதில் நீ பண்ணுறியா உனக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு டிக்டாக்லாம் அந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை, அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லை. எனக்கு இருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ் வந்து ஃபேஸ்புக்லையும் யூடியூப்ல தான் அப்படி சொன்னேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்லை வாங்கி ரேட்டிங் போட்டார். என்னடா கதை பண்ணுறியா, அவர் செல்லை வாங்கி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம், நமக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கிடைக்கும்ல. அவர் அநேகமாக மசரி இது மாதிரி தான் இருப்பார். இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் நம்மள காரே எடுக்க விட மாட்டாங்க, என்ன பண்ணுறது. உள்ளே வந்து உங்களுக்கு இது கேலிஃபோர் இருக்குது, நம்ம கேலிஃபோர் போவோம். பார்க்கிங் இப்போ கிடைக்கல இங்கே, அதாவது நமக்கு பார்க்கிங் கிடைக்கல. ஐடியா பண்ணேன், அதான் அப்படி போயிலே பார்த்துட்டு போனேன். எங்கெங்க அம்புக்குறி லெஃப்ட் சைடு திரும்புற ஃப்ரீயாக இருந்தால் போனோம். சில இது வந்து ரைட் சைடு, அதாவது வெளியாற காரு ரோடு இருக்கும். மொத்தம் நான் 5-6 ட்ராக் இருக்குங்க இந்த பார்க்கிங் இதில். இப்போ நான் இப்படி போய்கிட்டு இருக்கேன்னு வைங்களேன், இப்போ எனக்கு ரைட் சைடு பார்க்கிங் இருக்குன்னா அந்த அம்புக்குறி போட்டுருக்க இடத்து ரைட் சைடு தான் போகணும். அதில் ரைட் சைடு போட்டு அடிச்சிருந்துச்சுன்னா அந்த சைடு போக முடியாது, ஏன்னா அங்கேருந்து கார் வெளியே வர இடம் அது. அப்படி போனோம்னா நம்ம காரில் இடிக்கும், டயரை கிளிக்கும். நான் என்ன பண்ணேன்னா கரெக்டாக இதில் வந்துட்டு கார் வெளியாகும் பார்த்தீங்களா, அதை வந்து நின்றுட்டு அப்படியே ரிவர்ஸ் வந்து வந்து பார்க்கிங்கை போட்டேன். இது நம்ம ஐடியா. புதுசாக டிரைவர் வந்தால் யாரும் கொஞ்சம் கவனமாக என்னைய மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஆனால் ரிஸ்க்கு தான் அது. எதுவும் சவுதியாக இருந்தால் என்ன பண்ணுற, இதெல்லாம் தப்பு போ அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நம்ம 2 பேரும் சவுதி தான் வந்தாங்க, எதுவும் சொல்லலை. நான் பாட்டு இப்படி பேசாமல் இப்படி ஸ்டேரிங்கே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் பாட்டுக்கு போயிட்டா நம்ம ரிவர்ஸ் எடுத்து அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் இப்படி வந்து காரை உள்ளே போட்டோம். அதனால இது மாதிரிலாம் ஒரு ட்ரிக்ஸ் உங்களுக்கு நிறையா சொல்லுவேன், அதனால நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சவுதியிலேருந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. இன்னொன்று ஒரு அப்டேட் இருக்குது, அதுக்கு நாளைக்கு சொல்கிறேன். நம்ம போய் இந்த ஃபாக் பர்ஃப்யூம் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்களாம், 10 ரியாலோ சம்திங் என்னமோ. நம்ம அதை பார்த்துட்டு இருக்கானு பார்த்துட்டு நம்ம உள்ளே போய் அப்படி என்னன்னு வீடியோ பார்ப்போம். இப்போ நம்ம கேலிஃபோருக்கு போகிறோம்னா உள்ளே போனேன். உள்ளே போய் பார்த்தோம்னா அதான் டேங்க் ஆஃபர் இருந்துச்சு, அதாவது பர்ஃப்யூம் ஒன்று இருந்துச்சு. அது இன்னொரு இடத்துல இதோட பெஸ்ட்டாக ஒரு ஆஃபரில் தராங்க. அதனால நம்ம அதை கை விட்டுட்டு வெளியே என்ட்ரி ஆகையில் நம்ம ஒரு டேங்க் போட்டு பார்த்தோம். 2 கிலோ இன்னொரு இடத்துல பார்த்துருக்கோம். அதோட இது வந்து நமக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. அதாவது எவ்வளோ அது 375 கிராம் டேங்க் பவுட்ரு, ஓகேவா? 375 கிராம் நம்ம 6 பீஸ் வாங்கினோம்னா இது 35 ரியால் 90 ஹலாலா வருது. அப்போ இதை கம்பேர் பண்ணால் நமக்கு ஒரு 25 கிராம் என்னமோ 225 கிராம் சம்திங் கூட கிடைக்குது.
நம்ம ஒன்று மச்சான்ட்டெல்லாம் கேட்டு ஓகே மச்சான் வாங்க, நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது, ஓகே நம்ம 6-6 பாக்கெட் வாங்கிக்குவோம், யாராவது ஊருக்கு போயில கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு சம்திங்கில் இருந்தால் கடைசியாக மச்சான் ஒரு பாயிண்ட் வச்சார். மச்சான் அதில் டேட்டு மட்டும் இருக்கான்னு பார்த்துக்கிட்டாங்க. மேனுஃபேக்சர் டேட்டை பார்த்தா 2022 2024 5ஆம் மாதம் இன்னும் ஒரு மாதத்துக்கு முடியுது. எனக்கு பகிரம் தூக்கி போட்டுருச்சு. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு பெரிய கம்பெனி, கார்பரேட் கம்பெனி, அதாவது அவங்களுக்கு லாஸ் வராமல் அவங்க மேனுஃபேக்சர் பண்ண காசோட கம்மியாக வந்தாலும் அது லாபம் தான் சொல்லிட்டு எவ்வளோ ஒரு யுக்தி. இதுதான் ஒரு பிஸ்னஸ் மைண்டு, ஓகேவா? இது எல்லாரும் முதல்ல அனலைஸ் பண்ணிட்டாவே நம்ம வாழ்க்கையில் பெரிய ஆளாகலாம். அதனால தான் உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது இப்போ அவங்க ரிட்டன் எப்படியா இருந்தாலும் இப்போ விற்கலாடி ரிட்டன் கம்பெனிக்கு எடுத்துக்கிட்டால் ரிட்டன் உண்டுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ரிட்டன் சில ஐட்டங்கள்லாம் உண்டு, டேங்க் போடுறதும் அதில் உண்டு. இப்போ கம்பெனி ரிட்டன் போனால் கிட்டத்தட்ட பாக்ஸ் எல்லா பாக்ஸும் கார்ட்டூன் கார்ட்டூன் அடுக்கி வச்சிருக்காங்க. ஒரு 20 பாக்கெட் மேலே அடிக்கிறேன். கார்ட்டூன் எல்லாத்தையும் பார்த்தா சேம் அதே இது உங்களுக்கு அடுத்து மேலே முடியுது. இன்னும் ஒரு மாதம் சம்திங் கேப்பு, ஒரு மாதம் கேப்பில் முடியுது. அதனால் கம்பெனி மொத்தமாக ஏதோ ஒரு இடத்துல பல்காக வாங்கி பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வச்சா அது உடனே சேல்ஸ் ஆகுன்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு யுக்தி. இது மாதிரி தான் புத்தியை யூஸ் பண்ணி நம்ம பிரெயினை யூஸ் பண்ணி பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். இப்போ நம்ம ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறோம், அது அந்த ஸ்டாக் பழசாகுதுன்னா டக்குன்னு ஒரு 50% வந்ததுலேருந்து ஒரு 20, 10, 15 ரூபா, குறைஞ்சபட்சம் ஒரு 10 ரூபா கிடைச்சா லாபம் தானே. நமக்கு அந்த ஸ்டாக் வித்துருது. அடுத்து நம்ம நியூ ஸ்டாக் இறக்கையில் புது கஸ்டமர் நம்ம கடையை நம்ம பிஸ்னஸ் தேடி வருவாங்க. அதானே ரியல். இப்போ நான் அந்த ஒரு சட்டை போட்டிருக்கேன்னா இந்த சட்டை இப்போ பழைய ஸ்டாக் அவுட் ஆகும், அதாவது பழைய மாடல் ஆக போகுது. இப்போ பழைய மாடல் ஆக போகுதுன்னா ஃபோன் வந்துருச்சு, நம்ம பார்ப்போம். நமக்கு ஃபோன் வந்தனால நம்ம கிளம்பி ரூமுக்கு வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 2 ஆக போகுது. இப்போ இந்த சட்டை இருக்குன்னா வைங்களேன், இப்போ அந்த சட்டை பழசாக போகுதுன்னா டக்குன்னு நான் கடை, இப்போ நான் ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன்னா டக்குன்னு நான் வித்துறணும். அதை எவ்வளோ ஆஃபர் போட முடிச்சு தள்ள முடியுதோ விற்று முடிச்சுட்டா இப்போ நான் என்ன எதிர்பார்ப்பேன்? இப்போ ரியலான கஸ்டமரு, இப்போ நீங்கள் ஓனர் பாஸு, ஓகேவா? இப்போ நீங்கள் நினைக்கிறது என்ன, ஸ்டாக்கெல்லாம் வித்தரணும். இப்போ நான் நினைக்கிறேன் இந்த கடைக்கு வந்தேன்னா எனக்கு புது மாடலாக வேணும், நான் தான் அதான் எதிர்பார்ப்பேன். இப்போ நீங்கள் இருந்தாலும் அப்படி தான், ஒரு கடைக்கு போனால் உங்களுக்கு புது மாடல் லேட்டஸ்ட் எதுவோ அதான் எடுப்பீங்க, பழைய மாடல் எடுக்க மாட்டீங்க. பழைய மாடல் இன்கேஸ் உங்களுக்கு ஆஃபர் போட்டு நான் ரஃபீஸுக்கு தான் போட போறேன்னா அப்படியா இருந்தால் உங்களுக்கு அது பெனிஃபிட்டு, ஓகேவா? இதுதான் பிஸ்னஸ்ஸு. ஆஃபரை எக்ஸிக்யூட்டிங் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அதை மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி அது உடனே ஆஃபர் விற்கணும். லாக் ஆகி மேற்கொண்டு நீங்கள் முதல்ல போட்டு புது ஸ்டாக்கு பழைய ஸ்டாக் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, பணம் வந்து மைனஸில் இருக்கும். பிஸ்னஸ் பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது மாதிரி நிறையா இருக்குங்க, நான் நிறையா பேசுவேன். பட் இருந்தாலும் நான் இந்த ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னா இதில் ஜெயிச்சுட்டு வந்து பேசுனது தான் யாராக இருந்தாலும் கேட்பாங்க. நான் நிறையா விஷயம் நான் யோசிச்சு வச்சுருக்கேன். பட் இன்றைக்கி ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன், ரொம்ப அனுபவசாலி மாதிரி. நான் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு ஜெயிக்கலை. இப்போ தான் உங்களோட ஆதரவு சப்போர்ட்லனால கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு அந்த இறைவன் அருளாலையும் நீங்கள் பார்க்குறீங்களப்ப உங்களோட அருளாலையும் கண்டிப்பாக நான் வந்துடுவேன். அந்த நம்பிக்கையில் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்குவோம். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா போன வருஷம் வந்து முசாமியாவுக்கு நம்ம இன்னொரு வீட்டுக்கு போவோம்ல, 10 நோம்புக்கு முன்னாடியே போயிட்டோம். 20, 21 நோம்புலேயே போயிட்டோம். இன்றைக்கி நோம்பு பார்த்தீங்கன்னா 25 கம்ப்ளீட் பண்ணி 26 இன்றைக்கி வைக்க போகிறோம். அதனால் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாவோட கிருபையில் நம்ம இங்கே இருக்கோம்ல, அதனால் வீடியோ பண்ண முடியுது நல்லா நிறையா. அதனால் நீங்கள் ஒன்றும் சப்போர்ட் தாருங்க, லைக் பண்ணுங்கள். திருப்பி ஆனஸ்ட்டாக உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாம் சேஃபாக இருங்க, சீட் பெல்ட்டு போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.